பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு வந்து ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நாடு முழுவதும் ஆதார் அட்டை போன்று விவசாயிகளுக்கு அடையாள அட்டை தர்றதுக்கு வருகிற மார்ச் மாதத்திற்குள்ளே 5 கோடி பேருக்கு அந்த அட்டை வழங்குவதற்கான ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இது என்ன அட்டை, இதனால் என்ன பயன் அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம காலையில் வந்து செய்தித்தாளை வந்து வாசிக்கும்போது முதல் பகுதியில் வந்து இதை வந்து இந்த செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற முழு தகவலையும் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம சேனல் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாடு முழுவதும் ஆதார் அட்டை போன்று விவசாயிகளுக்கு அடையாள அட்டை வழங்கும் புதிய திட்டத்தை மத்திய அரசு அறிமுகம் செய்திருக்கிறது. இதன் மூலம் மார்ச் மாதத்துக்குள் 5 கோடி பேருக்கு இந்த அடையாள அட்டை வழங்கப்பட இருக்கிறது. மத்திய அரசு விவசாயிகளுக்கான பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. பயிர் காப்பீடு திட்டம், கடன் வழங்கும் திட்டம், விவசாய பொருட்கள் அதாவது உரம், மருந்துகள் உள்ளிட்ட இடுபொருட்கள் வாங்குவதற்கான மானியம் உள்ளிட்ட பல்வேறு சலுகைகளை மத்திய அரசு செய்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக விவசாயிகள் பயனளிக்கும் வகையில் வேளாண் திட்டங்கள் டிஜிட்டல் முறையாக புகுத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. டெல்லியில் வேளாண் தொழில்நுட்ப உச்சி மாநாடு நடந்தது. அதில் கலந்து கொண்ட மத்திய வேளாண்மைத்துறை செயலாளர் தேவேஷ் சதுர்வேதி ஒரு செய்தி நிறுவனங்களுக்கு பேட்டியளித்தார். அதில் அவர் கூறிய விவரமாவது, கடந்த மத்திய மந்திரி சபை கூட்டத்தில் விவசாயிகள் நலனுக்காக ரூபாய் 2617 கோடி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டு டிஜிட்டல் வேளாண்மை திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இந்த வேளாண் துறையை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாக நாடு முழுவதும் விவசாயிகளை பதிவு செய்யும் பணியை வந்து தொடங்கியிருக்கிறோம். விவசாயிகள் ஏதேனும் வேளாண் திட்டங்களுக்கு விண்ணப்பிக்கும் போது ஒவ்வொரு தடவையும் சரிபார்ப்பு பணியை மேற்கொள்ள வேண்டிய இருக்கிறது. இதில் செலவு ஆவதுடன் சில தொல்லைகளும் ஏற்படுகிறது. இதற்கு தீர்வு காண விவசாயிகள் பதிவேடு ஒன்றை உருவாக்கப் போகிறோம். தற்போது மாநில அரசுகள் அளித்த விவசாய நிலங்கள், பயிர் சாகுபடி குறித்த தரவுகள் மட்டுமே மத்திய அரசிடம் இருக்கிறது. விவசாயிகளை பற்றி தனிப்பட்ட தரவுகள் எதுவும் இல்லை. அந்த குறையை இந்த திட்டம் போக்கும் என்று நம்புகிறோம். விவசாயிகள் பெயர்களை பதிவு செய்வதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் விரைவில் வெளியிடப்படும். அக்டோபர் மாதம் பதிவு செய்யும் பணி தொடங்குகிறது. இதற்கான முகாம்கள் நடத்தப்படும். மார்ச் மாதத்துக்குள்ள 5 கோடி விவசாயிகளின் பெயர்களை பதிவு செய்ய இலக்கு நிர்ணயித்திருக்கிறோம். அதன் பிறகு ஆதார் போல அந்த விவசாயிகளுக்கு தனி அடையாள எண் வழங்கப்படும். அதன் மூலம் அவர்கள் பல்வேறு வேளாண் திட்டங்களை பெற முடியும். விளைபொருட்களை குறைந்த பட்ச ஆதார விலை, விவசாய கடன் அட்டை உள்ளிட்ட திட்டங்களை சிக்கலின்றி பெற முடியும். மேலும் அரசின் கொள்கை திட்டமிடுதலுக்கு இந்த தரவுகள் பயன்படும் என்று அவர் கூறியிருக்கிறார். மேலும் இது குறித்த ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, தமிழகத்தில் மொத்தம் 21 லட்சம் விவசாயிகளை இணைக்கிறதாக சொல்லியிருக்காங்க. மத்திய அரசின் டிஜிட்டல் மேலாண்மை திட்டத்தில் மாநில அரசுகள், யூனியன் பிரதேசங்கள் உருவாக்கி பராமரிக்கும் விவசாய தனி எண்ணுடன் நிலப்பதிவுகள், விவசாயிகள் வைத்திருக்கும் கால்நடை எண்ணிக்கை, விதைக்கப்பட்ட பயிர்கள் மற்றும் பெறப்பட்ட அரசு நலத்திட்டங்கள் உள்ளிட்ட விவசாயிகள் தொடர்புடைய பல்வேறு தரவுகள் இதில் மொத்தமாக இணைக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. விவசாயிகள் தொடர்புடைய தகவல்கள் மொத்தமாக இதில் இணைக்கப்படும். இதன் மூலம் விவசாயிகளுக்கான சேவை மற்றும் திட்டங்கள் வழங்குவதை மத்திய மாநில அரசுகள் ஒழுங்குமுறைப்படுத்த முடியும். மேலும் இதில் பயிர்க்கடன் மற்றும் பயிர் காப்பீடு விவரங்கள் சேர்க்கப்படும். தமிழகத்தை பொறுத்தவரையில் பிரதமரின் கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தில் 21,66,268 பேர் பயன்பெற்றிருக்கிறாங்க. இதில் அவர்கள் அனைவரையும் இந்த புதிய திட்டத்தில் சேர்க்க முயற்சி எடுக்கப்பட்டு வருகிறது என்று தமிழக வேளாண் அதிகாரி தெரிவித்திருக்கிறார்கள். மயிலாடுதுறை, தேனி, நாகப்பட்டினம், திருவாரூர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் பெருமளவில் இதில் பயன்பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஸோ இந்த தகவல் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, எல்லாருக்கும் வந்து அடையாள அட்டை ஆதார் போல் அன்னைக்கு வந்து எல்லாருக்கும் முக்கியத்துவம் பெறுவது போல் விவசாயிகளுக்கு ஒரே ஒரு அட்டை கொடுக்க போகிறாங்க. அந்த அட்டையை பயன்படுத்தி அனைத்து ஸ்கீம்களையும் நம்ம வந்து அதன் மூலம் பெற முடிவதற்கான ஒரு வாய்ப்பை மத்திய அரசு உருவாக்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த செய்தியில் சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். மற்றவருக்கு போச்சு இருந்துச்சுன்னா மறக்காமல் பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.